சொன்னாங்க.
டேய் கேமரா வேணா நீ உமர் மண் போடா. ஏய் சிரிக்காத நாயே, வெளியே வா. சிரிச்சு என்ன வர போகுது, வெளியே வா. சரி போதும், வெளியே வெளியே வா, வெளியே வந்த மாதிரி சோ கருமம் அங்கே அக்கில் ஒரே முடியா இருக்கு. அவரு கார் எடுத்துட்டு போக முடியாது. டேய் ஆஃப் பண்றா நீ.
ஏ என் கேமராமேன் தொட்டா சத்த.
அவன் ஒரு ஆளு, நீ ஒரு ஆளு. கேமராமேனை கட்டி பிடிச்சி கூட்டிட்டு போ.
இல்ல இந்த காருக்கு மேல அடியிலேயே படுப்பேன்.
போடு, அப்படியே போடு.
சொர்க்கம் மதியிலே. ஏ வேணாண்டா, ஏ வேணாண்டா, வேணாண்டா. காலு சுளுக்கிச்சுடா, காலு சுளுக்கிச்சுடா, வேணாண்டா காலு. நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் சேலமணி எல்லாம் போச்சு. ஏய் கேமராமேன், உனக்கு மாசம் மாசம் இருபதாயிரம் கொடுத்து கேமரா பிடிக்காம எடிட் பண்றதுக்கு உன்னை வச்சிருக்கேன், சரியா? இன்னைக்கு எனக்கு நாள் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. ஏன்னா பல நாள் எதுக்கு தெரியுமா இங்க வந்தேன்? உனக்கு தெரியுமாடா கேமராமேன்? இது யாருக்கா தெரியுமா? என்னை கெடுத்துட்டு இப்படி குடிக்காருனாக்கு அவன் ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்கான். யாரு? வசந்த், ஸ்ரீ வசந்த். நல்லா இருந்துட்டு போட்டோம், நான் நல்லா வரணும்ல. ஏய் கேமராமேன், தண்ணி தட்டி கேடி வந்த கண்ணிய கொட்டினா யாரு கூட்டிட்டு போயிட்டான். நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். எதுக்கு அவன் வீடியோ அடிக்கடி இங்கே தான் நண்டு பிடிக்க வரான்னு கேள்விப்பட்டு வந்தேன். கரெக்டாக இன்னைக்கும் வந்துட்டான். இந்த காருக்குள்ள போய் நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம் திறந்து விட்டு தான் போயிருக்கான். ஏய் கேமராமேன், சரக்குக்கு சைடிஷ் பத்தல, போய் வாங்கிட்டா போ, போடா கேமராமேன். ஏய் ஏய் கேமராமேன், ஏய் கேமராமேன், சா கதவை திறந்து விட்டு போயிட்டான். எங்க மெயின் சாவி காணோம்? ஏசி போடுங்கடா. ஏசி எப்படி? ஏசி உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும், போடு போடு.
உனக்கு தெரியுமா ஏசி போட?
ஆ தெரியும்.
எப்படி?
அதான் அந்த பட்டனை திருப்பு ஓடும்.
இதா இதா ஏ ஒன்னு ரெண்டு மூணு, அது திருப்பி இந்த வரலையே புஷ்ன்னு வருமே.
அந்தாண்ட இருக்குது நடுவில் நடுவில். ஆ
டோர் ஓப்பன் ஆயிருக்கு. அச்சோ, ஓடைக்கு பக்கத்துல நிறுத்திட்டு போனது தப்பா போச்சு. காட்டு பண்ணி உள்ள பூந்துக்குச்சு. ஏ சூ பண்ணி பண்ணி மூஞ்சி மாதிரி இல்லையே. டே பண்ணி மூஞ்சி மணி, அடம் கோயா, வெளியே வா, வெளியே வா, வெளில வாடா.
யார் வாடா, இது என் வசத்துக்காரா?
ஊ வசந்தா, நீ என்ன வசந்த வச்சிருக்க?
ஆமா.
நீ செருப்பு பிஞ்சு போயிரு, வெளியே வா.
ஏய் வாடா, கண்ணு இருட்டா தெரியுது.
டேய் முதல்ல எந்திரிச்சு நின்னு பேசு.
நாளைக்கு காவே காவே.
டேய் யாரா தம்பி நீ?
நான் கேமராமேன்.
ஏ கேமராமேன் வரட்டடியாடுறா.
என்ன உம்ர என்ன மேன் புரியல எனக்கு.
ஏங்க அவர் எனக்கு சம்பளம் தராரு, எடுக்க சொல்லியிருக்கிறாருங்க.
இவனே வேலைக்கு ஆகாத நாய், இவன் ஒன்றும் உனக்கு சம்பளம் தெரியும், உள்ள இருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். முதல்ல கேமரா ஆஃப் பண்ணிட்டு ஓடு.
ஏய் வந்து வந்த
அதே மாதிரி இதெல்லாம் மக்கள் பாத்ரூம் போகிற இடம், இங்கே என்ன புடுங்குறீங்க கேமராவை நீட்டிக்கிட்டு?
ஏய்
டேய் புடிங்க, எந்திரி வெளியே.
கோட்டருக்கு சைடிஸ் கோட்டருக்கு சைடிஸ் பத்தல போய் சரக்கு வைட்டா.
சீ நான் எந்திரிடா, எந்திரி எந்திரி எந்திரி.
வாங்கிட்டு மாட்டேன்.
வா வா.
இல்ல இல்ல எனக்கு இனி நீ வசந்தா
வசந்த் இல்லை, ஓயா புருஷன் வெளியே வா.
வாயா புருஷன் வாயா புருஷன்.
ஓயா புருஷன் ஏ மூக்கிலே ஊற்றி வெளியே வா. ஆமாம் ஏசிலாம் என்ன சாவியே இல்லை, எப்படா ஏசி ஓடும்? சென்ஸ் இல்லை உனக்கு.
ஏ கேமரா பேசுறா நீ தான் சொன்னாங்க.
டேய் கேமரா வேணா போடா, வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா. ஏய் சிரிக்காதடா, வெளியே வந்த மாதிரி கருமம் அங்கே அக்கில் ஒரே முடியா இருக்கு. அவரு
இந்த சாவி கொடுத்துன்னா நான் ஊட்டிக்கு போறேன்.
ஏன்னா காரை ஒரு ரெண்டு நிமிஷம் திறந்து போட்டு போயிடக்கூடாது, அதான் திறந்து போட்டாலே உள்ள போயிருவியாடா. என்னடா அது புத்தி பழக்கம், கரும்பு பிடிச்சவனே.
ரொம்ப நாளாக கழிச்சு ஒன்று மீட் பண்ண வந்திருக்கேன்.
சரி
எனக்கு யாரும் ஊட்டிக்கு
டேய் நீ ஏன் வீடு எடுத்துட்டு போடா சொல்ற, மூக்க நோண்டாதடா சொல்லு.
எனக்கு இந்த காரு கொடு, இந்த காரை கொடு.
இதெல்லாம் பொம்மைக்காராடா நாயே, பொம்மைக்கார.
நான் ஆசையாக ஒரு ரவுண்டு ஓட்ட தர மாட்டியா?
ஆசையா ஒரு ரவுண்டு போ போடா.
கேக்கை கொடு, சாப்பிட்டு போகிறேன்.
கேக்கு கேட்டு ராவடி பண்ணி நீ வந்து வீட்டுக்கு வந்து ராவடி பண்ண வந்தா நீ ஆ ஒழுங்கா ஓடிடு.
நண்டு நண்டு வேணும் கொடு.
ஆ நண்டுக்கு கொட்டை ரெண்டு போட்டால் பு பிடிச்சிடலாம் நண்டு, பணம் கொட்டை ரெண்டு.
இந்த காருக்குள்ள நான் போகிற மாதிரி.
டேய் டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? ஏண்டா உங்களை நம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கார் ஏற்றிட்டு போக முடியாது. டேய் ஆஃப் பண்றா நீ, ஆஃப் பண்ண.
ஏ என் கேமராமேனு தொட்டா சத்த.
அவன் ஒரு ஆள், நீ ஒரு ஆள், போடா.
எனக்கு எனக்கு யாருமே இல்லை.
ஏன்
எல்லா இருத்து லவ்விக்கு எடுத்து விட்டேன்.
ஏன் யாரும் இல்லை உனக்கிட்ட?
சாதனாண்டி கூட ஏற்றுக்கல.
கொஞ்சம் உதற கீழே இருக்கு, இந்த மாதிரி ஆன்ஸ் உள்ள நிற்கிது, கூலிப்பு மேலே நிற்கிது.
இருக்கட்டும்.
இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டும் போட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும், என்ன நடக்கும்?
அப்புறம் இப்போ எனக்கு என்ன பண்ணுறது?
ஓ நாத்ததுக்கண்டே ஓடிடுறாங்க.
எனக்கு நான் தனியாக இருக்கிறேன், அதனால தான் உங்கள் காலில் தண்ணி போட்டு படுத்துருக்கேன்.
தனி ஒருவன் தனி
நான் தனி வருவேன் இந்த காட்டுக்கே, நான் தனி வருவேன். அது இந்த காட்டுக்கே நான் தனி வருவேன், நான் தனி வருவேன்.
மணி அப்புறம் எருமாடு வருது.
இரும்புடா.
டேய் வா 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 வா. ஏண்டா எரும மாடு வருது, தனி ஒருவன் பாடிக்கிட்டு இருக்க, அதுக்கு பயந்துட்டு ஓடுற. வாடா இங்க, வாடா இங்க,
எதுக்கு இப்போ பயப்படுத்துற?
வாடா இங்க, வாடா. எதுக்கு இங்க வந்த?
இந்த காரை கூட போறேன்.
என்ன பண்ற? உன் கேமராமேனை கட்டி பிடிச்சி கூட்டிட்டு போ.
இல்ல இந்த காருக்கு மேல அடியிலேயே படுப்பேன்.
பாடு, அப்படியே போடு. பாடுவா.
சொர்க்கம் மதியிலே ஸ்டார்ட் பண்ணிட்டானே. வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா.
ஏய், உன்னை சும்மா விடமாட்டேன்டா. என் மேல ஏன்டா வாங்குறா? ஏய், ரிவேஸ் வரணும்டா. ரிவேஸ் வரணும்டா. காலு சுளுக்கிச்சுடா. ஏய், காலு சுளுக்கிக்கிச்சுடா. ஏய், வேணாம்டா. காலு சுளுக்கிக்கிச்சுடா. இதுக்கு மேல நான் உன் பக்கமே வர மாட்டேன்டா. ஏ, காலு சுளுக்கிக்கிச்சுடா. காலு சுளுக்கிக்கிச்சுடா. பக்கமே வர மாட்டேன். என்னை விட்டு. வேணாம், விட்டு, பக்கமே வர மாட்டேன். வேணாம், என்னை விட்டு.